அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. ஆதித்ய குருஜி அவர்களுடைய மாணவரும் நான். இப்பொழுது ஆதித்ய குருஜி, என்னுடைய குருநாதர் ஆதித்ய குருஜி அவருடைய ஜாதகத்தை உங்களுக்கு விளக்குகிறேன். அவருக்கு இப்பொழுது அவருடைய ஜாதகப்படி பிரச்சனை காலமாக உள்ளது. சஷ்டாஷ்டக அந்தரம் இப்பொழுது அவருக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. அதற்கான ஏற்பாடான நேற்று அவர் குமுதம் பக்தி சேனல் யூடியூப் சேனல் மூலியமாக அந்த சஷ்டாஷ்டக அந்தரம் அவரை சில விமர்சனத்துக்கு உள்ளாக்குகிறது. அதை உங்களுக்கு தெளிவாக விளக்குகிறேன். பாருங்கள், இது ஆதித்ய குருஜி அவருடைய ஜாதகம். 25/3/1965 11:55 AM மதுரையில் பிறந்த ஜாதகம். இவருக்கு கன்னி லக்னம், ராசி தனுசு ராசி. ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது அக்டோபர் 18 முதல் குரு ராசியை பார்ப்பதிலிருந்து விலகி இருக்கிறார். ஒன்று. இப்பொழுது இவருக்கு நடக்கிற தசாபுக்தி ராகு தசை இவருக்கு மிகப்பெரிய யோக தசை. ராகு தசையில் இப்பொழுது கடைசி புக்தியான செவ்வாய் புக்தி நடந்து கொண்டிருக்கிறது. அது அடுத்த வருடம் ஏப்ரல் 20ஆம் தேதி வரை செவ்வாய் புக்தி. செவ்வாய் இந்த லக்னத்துக்கு மிகப்பெரிய எதிரி. சனியுடைய பார்வையில் அவர் பாவத்துவமாக இருக்கிறார். அதனால் செவ்வாய் புக்தி அவருக்கு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பிரச்சனைகளை அவருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இப்பொழுது அவருக்கு செவ்வாய் தசையில், செவ்வாய் புக்தியில், ராகு தசை செவ்வாய் புக்தியில் புதன் அந்தரம் தொடங்கியுள்ளது. புதன் அந்தரம் 11/10/2025 முதல் 4/12/2025 வரை இவருக்கு புதன் அந்தரம். இந்த புதன் இவருடைய லக்னாதிபதி நேரடியாக நீச்சம் அடைஞ்சு அதுக்கப்புறம் நீச்ச பங்க ராஜயோக அமைப்பில் இருக்கிறார். அவர் இந்த புத்திநாதன் செவ்வாய்க்கு சஷ்டாஷ்டகமாக உள்ளார். புத்திநாதன், எதிரி கிரகமான புத்திநாதன் செவ்வாய்க்கு 6-8 இருக்கிறார். அப்போ புக்திநாதனுக்கு சஷ்டாஷ்டகமாக உள்ள கிரகம் பிரச்சனையை கண்டிப்பாக தரும். அது யாராக இருந்தாலும் தரும். ஜோதிடர்கள் யாரும் கடவுள் இல்லை. எனவே அவருக்கு செவ்வாய் புக்தி பிரச்சனையை கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்ப புதன் அந்தரம் இந்த செவ்வாய் புக்திக்கு சஷ்டாஷ்டகமாக இருக்கிறார் அந்தரநாதன் என்பதால் புதன் அவருக்கு இப்பொழுது ஜோதிட ரீதியாக சில விமர்சனங்கள் ஏற்படுத்திக் கொள்ளும் காலமாக இப்பொழுது அவருக்கு இருக்கிறது. அவருடைய ஜோதிடம் மூலியமாக, அவருடைய பேச்சு அறிவு மூலியமாகவும், அவருடைய அறிவு சிந்தனை மூலியமாகவும், ஜோதிடம் மூலியமாகவும் அவருக்கு இப்பொழுது ஒரு வகையில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி அவருடைய மூளையை பயன்படுத்தி அவருக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்ளும் காலம் சூழல் இப்பொழுது உருவாகி உள்ளது. அதனாலே அவர் நேற்று குமுதம் பக்தி சேனல் மூலமாக அவர் அரசியல் சார்ந்த சில கருத்துக்களை வெளிப்படுத்தி அதில் ஜோதிடத்தையும் கலந்து சொல்லி அவர் விமர்சனத்துக்கு உள்ளாகி வருகிறார் என்பதும் உங்களுக்கு தெளிவுபடுத்தி விடுகிறேன். எனவே அவருடைய கிரகங்கள் அனைவருக்கும் ஒரு காலகட்டத்தில் ஒரு குழப்பத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தும் அவர்களுக்கு கெட்ட காலம் வரும் பொழுது. அப்ப அவரும் ஒரு விதிவிலக்கு அல்ல. அதனால் செவ்வாய் புக்திநாதனும் பிரச்சனை கொடுக்கக்கூடியவர், சனியுடைய பார்வையில் மிகப்பெரிய எதிரி. அந்தரநாதனும் புக்திநாதனுக்கு சஷ்டாஷ்டகத்தில் இருக்கிறார். அதனால் கண்டிப்பாக அவருக்கும் ஒரு வகையில் ஏதாவது ஒரு வகையில் கிரகங்கள் ஒரு வகையான மன அழுத்தத்தை கொடுத்து அவருக்கு அவருடைய சிந்தனைகள் தொகுப்புகள் அவருடைய ஜோதிட அந்த ஞானத்தில் சில குழப்பங்களை ஏற்படுத்தி சில வகையான சூழ்நிலையில் சந்தர்ப்ப சூழ்நிலையில் அவர் சிக்கிக்கொண்டு இது போன்று அவருக்கு ஒரு வகையான அவர் மூலியமாகவே அவருக்கு விமர்சனத்தை ஏற்படுத்திக் கொள்ளும் காலமாக இப்பொழுது இருக்கிறது. அதனாலே அவர் நேற்று அந்த பதிவை போட்டு விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளார். விஜய் அவர்களை பற்றி அவர் அந்த ஆளுமை திறனை பற்றி எல்லாம் அந்த ஜாதக அடிப்படையில் ஒப்பிட்டு சொல்லி அவர் விமர்சனத்துக்கு உள்ளாகி வருகிறார் என்பதையும் தெளிவுபடுத்தி விடுகிறேன். எனவே இதுதான் இவருக்கு விமர்சனத்தை ஏற்படுத்தும் காலம். அதனால் இப்பொழுது அவருக்கு டிசம்பர் 4 வரை ஒரு வகையில் விமர்சனங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு காரணம் இந்த செவ்வாய் புக்தியும் புதன் அந்தரமும் சஷ்டாஷ்டகமாக இருப்பதால் தான் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே ஜோதிடம் மிகப்பெரிய விஞ்ஞானம். இங்கு பூமியில் பிறக்கும் அத்தனை உயிர்களையும் அது யாராக இருந்தாலும் அவர்களுடைய எந்தெந்த கால அவருடைய கிரக நிலைக்கு ஏற்றவாறு அவர்களை சறுக்க வைக்கும். யானைக்கும் அடி சுரக்கும் என்று சொல்வார்கள். எப்படியாப்பட்டவர்களையும் நல்ல காலம் வரும் பொழுது உயர்த்தும், கெட்ட காலம் வரும் பொழுது அது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பிரச்சனையை கொடுத்து அவர்களை ஒரு வகையான குழப்பத்தில் அவர்களை பிரச்சனையை ஏற்படுத்தி கொள்ள செய்யும். இதுதான் உண்மை. ஜோதிடம் மிகப்பெரிய விஞ்ஞானம். என்னுடைய குருநாதர் சொல்லிவிட்டார் என்றதற்காக நானும் அதே போன்று போய்விட முடியாது. அதை அவருடைய ஜாதகத்தை அதனால்தான் கணித்து அவர் ஏன் இப்படி விமர்சனத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார் என்பதை இப்பொழுது அவருடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்களுக்கு தெளிவாக விளக்கியுள்ளேன் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.